மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் நண்பன் பாலசுப்ரமணி பேசுகிறேன். சுயமுன்னேற்ற சோதரத்தோட முதல் பதிவு இது. பொதுவாக வந்து ஜோசியத்தை பற்றி பல கருத்துக்கள் இருக்குது. ஒவ்வொருத்தரோட வியூ பாயிண்ட்லையும் அது ஒவ்வொரு மாதிரி தெரியும். நம்ம ஊரில் இந்த யானையை நாலஞ்சு குருடர்கள் பார்த்ததா சொல்லுவாங்க. ஒருத்தர் போய் காலை மட்டும் பார்த்துட்டு தூண் மாதிரி இருக்குன்னு சொல்லுவார். ஒருத்தர் வயிறை தடவி பார்த்துட்டு பானை மாதிரி இருக்குன்னு சொல்லுவார். காதை தடவி பார்த்தவர் வந்து முறை மாதிரி இருக்குன்னு சொல்லுவார். அது மாதிரி ஒவ்வொருத்தரும் கொஞ்சம் பகுதியை பார்த்துட்டு அவங்க கருத்தை சொல்கிறாங்க. நானும் பார்த்ததுல ஒரு சில பகுதிகள் முழுசாக பார்க்குற சக்தி நார்மலாக எல்லாத்துக்கும் இல்லை. என்னோட வியூ பாயிண்டில் என்ன தெரிஞ்சதோ அதை சொல்கிறேன். மற்றவங்க வியூ பாயிண்ட்டு மாறி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து விஷயம் வந்து கொஞ்சம் பெருசு. ஓகே, இப்போ என்னை பொறுத்தளவுக்கு ஜோசியத்தை வந்து ஒரு இந்த மேனுவல், மிஷின் மேனுவல் சொல்கிறோம் இல்லையா, இந்த கையேடு அப்படின்னு சொல்கிறோம். அதில் வந்து இதை எப்படி ஆப்ரேட் பண்ணணும், என்னென்ன ஊற்றணும், என்ன கிரீஸ் போடணும், இல்லை என்ன ஃபியூல் யூஸ் பண்ணணும், எல்லாம் கொடுத்துருக்கோம். அப்போ நம்ம வந்து அதை சரியாக பயன்படுத்துகிறப்ப, நம்ம வண்டியே இருக்கட்டுமே, சரியாக பயன்படுத்துகிறப்ப வந்து அது நல்லா பலன் கொடுக்கும். நம்ம தெரியாமல் பயன்படுத்துகிறப்ப தப்பாக இருக்கும். இப்போ ஃபோனே வாங்குறோம்னா சில பேர் நல்லா யூஸ் பண்ணுவாங்க, சில பேரால் சரியாக அதை பயன்படுத்த தெரியாது. அப்போ வந்து சரியாக தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் ஜாதகம் வந்து ஒரு விதத்தில் உபயோகமாக இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம் ஏதோ விதத்தில் உங்களுடைய குணநலன்களை அது கண்ட்ரோல் பண்ணுது, பாதிச்சிருக்கு. அது தெரிகிறது மூலமாக நூறு சதவீதம் கரெக்டாக சொல்ல முடியாட்டியும் சில முக்கியமான விஷயங்களை பார்க்க முடியும். அதன் மூலமாக நம்ம வந்து இன்னும் சிறப்பாக வந்து சில விஷயங்களை செஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு கட்டடத்தோட பிளான் இதெல்லாம் ஒரே மாதிரி தான். ஒரு ஊரோட மேப்பு, ஒரு மேப்பு வந்து இருந்துச்சுன்னா நம்ம வந்து புதுசாக இருக்கவங்களுக்கு, நல்லா இருந்தவங்களுக்கு கேள்வி இல்லை, புதுசாக இருக்கவங்களுக்கு ஒரு மேப் இருந்துச்சுன்னா எங்கேயும் போகலாம் வரலாம். அந்த ஊருக்கு புதையல் தேடி போகிறவங்களாம் மேப் வச்சு தான் போவாங்க. புதிய இடத்துக்கு போகிறப்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேப் எவ்வளோக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு நம்மளுக்கு நல்லது. நம்ம வீட்டோட பிளான்னு சொல்கிறோம் இல்லையா, அது இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் வந்து இடிச்சு கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். சில எது செய்ய முடியும் செய்ய முடியாதுன்னு தெரியாது, எல்லாத்தையும் செய்ய முடியாது. அந்த வீட்டோட ஃபவுண்டேஷன் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்து தான் பண்ண முடியும். வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணலாம், பண்ண முடியாதுன்னு இல்லை. ஆனால் அதோட அடிப்படையோட ஸ்ட்ரென்த்து தெரியாமல் நாலஞ்சு ஃப்ளோர் ஏற்றலாம் முடியாது அதுக்கு மேலே. இல்லை சிலது ஜன்னலுக்கு பல வாசல் வைக்கலாம், அது மாதிரி கொஞ்சம் மாற்றிக்கலாம். ஆனால் முழுமையாக செய்ய முடியாது. ஆனால் என்னென்ன முடியுமோ அதை வந்து நம்ம அந்த பிளான் வச்சு முடிவு பண்ணிக்கலாம். அது மாதிரி நம்ம ஜோ ஜாதக கட்டம் வந்து உங்களுக்கு ஒரு பிளான் மாதிரி இருக்கும். அதை வச்சு உங்களுக்கு இது வரும் இது வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். எக்ஸாக்டாக இப்படித்தான் வரும்னு அவசியம் இல்லை. ஆனால் பேசிக்காக பெருசாக மாற்ற முடியாது. ஆனால் பெயிண்ட் அடிக்கிறத மாற்றலாம், அது மாதிரி நான் அங்கங்கே சில விஷயங்கள் ஆர்னமெண்டெல்லாம் பண்ணிக்கலாம், இல்லை ரிப்பேரிங் ஒர்க் பண்ணலாம், அதெல்லாம் நல்லாயிருக்கும்.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், சீட்டு விளாட்றப்ப குலுக்கி போடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று வரும், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. சில பேருக்கு நல்லா வந்துடும், சில பேருக்கு நல்லா வராது. அப்போ அது வந்து அவங்க போன பிறவியில் செஞ்ச பாவம்னு அவசியம் இல்லை. பொதுவாக ஜோசியத்தில் சொல்கிறாங்க எல்லாரும் வந்து போன பிறவி பலன் தான் இப்போ வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் போன பிறவி ஞாபகம் இல்லாதவங்க அதை ஒத்துக்க போகிறது இல்லை, இருக்கலாம், நம்மளுக்கு தெரியாது. அதே மாதிரி சீட்டு விளாடுற போது குலுக்கி போடுற போது போன ஆட்டத்தோட பாதிப்பு இருக்கும், குலுக்கிறப்ப சரியாக குலுக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே இது புது சீட்டு குலுக்குனாலுமே சில பேருக்கு நல்லாவும் சில பேருக்கு நல்லா இல்லாமல் தான் வரும். அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அப்போது இருந்தாலும் நல்லா விளையாட தெரிஞ்சவங்க, நல்லா விளையாடுறவங்க அந்த வந்த சீட்டை வச்சு சரியாக விளையாடி நல்லா வந்துருவாங்க. சில பேர் நல்ல சீட்டே வந்தாலும் தோற்று போயிடுவாங்க. நல்லா விளையாட தெரிஞ்சவங்க நல்ல சீட்டு வந்தால் அது வேற விஷயம். பட் பொதுவாக வந்து முயற்சியாலையும் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்க முடியும். அந்த ஒவ்வொரு சீட்டு ஒரு கிரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்கும் ஒம்பது பத்து சீட்டு இருக்குது. அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணால் அதை நம்ம நல்லா பண்ணிக்கலாம். ஆனால் இதில் என்ன ஒன்றே ஒன்றுன்னா வந்து இஷ்டத்துக்கு மாற்ற முடியாது, மாற்றவே முடியாதுன்னு இல்லை, சீட்டில் ஆடுற அளவுக்கு கேஷுவலாக மாற்றிக்க முடியாது. கொஞ்சம் முயற்சி பண்ணி மாற்றிக்கலாம். சில இதை யூஸ் பண்ணலாம், சில யூஸ் பண்ணாமல் இருந்துக்கலாம். அது உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஜோசியம் உபயோகமாக இருக்கும். அப்புறம் இந்த பாய்மர கப்பல், இப்போ கடலில் போகிறப்போ வந்து காற்று சில நேரம் அடிக்கும், சில நேரம் அடிக்காது. நமக்கு சாதகமாக இருக்கும், சில நேரம் சாதகம் இல்லாமல் இருக்கும். ஆனால் பாய்மரம் இல்லாதவங்க, இல்லை அதை ஓட்ட தெரியாதவங்க வந்து துடுப்பு வச்சு தான் எல்லாத்தையும் பண்ணணும். எதிர்காத்தடிக்கிற போது ரொம்ப கஷ்டம், இல்லை போக வேண்டிய திசைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். இதே இது பாய்மரம் இருக்கிறவங்க காற்று சாதகமாக இருக்கும்போது ரொம்ப தூரம் போய்க்குவாங்க, சாதகமாக இல்லாதப்ப கழட்டி வச்சிருவாங்க, துடுப்பு அப்பப்போ தேவைப்படும் போது உபயோகப்படுத்திக்குவாங்க, திசையும் மாற்றி போய்க்க தெரியும். உங்கள் சக்தியை மிச்சம் பண்ணி உங்களால் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். அது மாதிரி கிரகங்கள் நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல பீரியட் வரும்போது நல்ல முயற்சிகளை செஞ்சுக்கலாம். நல்லா இல்லாத பீரியட் வரும்போது ரிப்பேரிங் ஒர்க்கெல்லாம் பார்க்கலாம். அது வந்து நல்லா இல்லாத பீரியடுனா நம்ம கெட்டதுன்னு நினைக்கிறோம், அப்படிலாம் இல்லை. நம்ம ஏற்கனவே செஞ்ச காரியங்களை நிறைய ரிப்பேரிங் விட்டுருப்போம். நம்ம தேய்ச்சிட்டு இருக்கும்போது கவனிக்காம நிறைய விஷயத்தை விட்டுருப்போம். அந்த விஷயத்தெல்லாம் வந்து அந்த நல்லா இல்லாத காலத்தில் பார்த்தா பிரச்சனை வெளியே வரும், அதெல்லாம் சால்வ் பண்ணலாம். புதுசாக செய்கிறதுக்கு தான் சரி வராது. பழசை சரி பண்ணுறதுக்கு நல்லா இல்லாத காலம் எப்போவுமே நல்லா தான் இருக்கும். இது மாதிரி அறிவியலுக்கு பெரிய அளவில் மா புறம்பா இல்லாத என்னது புறம்பா இல்லாத முறையில் நான் போடணும்னு நினைக்கிறேன். அது போக போக மக்கள் வரவேற்பை பொறுத்து போகும். ஆரம்ப நிலையில் உங்களுக்கு ஜோசியம் தெரிஞ்சிருக்கோ தெரியலையோ, உங்களுக்கு ஜாதகம் இருக்கோ இல்லையோ, உங்களுக்கு எல்லாருக்கும் தேவையான விஷயங்களை முதல்ல நான் சொல்கிறேன், பின்னால் பார்த்துக்கலாம். உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர்லாம் பண்ணுங்கள். அதே மாதிரி ஜாதகம் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மெயில் ஐடிக்கு தொடர்பு கொள்ளுங்க.
ஃப்ரீ பண்ணுறதில்ல, அப்பாயின்மெண்ட் வாங்காமல் பண்ணுறதில்ல, நேரில் பண்ணுறதில்ல. அப்ப அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஆன்லைன்லேயோ ஃபோன்லேயோ தான் பண்ணுறேன். நன்றி.